கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே யோவான் எழுதின நற்செய்தி நூல் 3வது அதிகாரம் 15வது வசனம். தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். அவன் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி அந்த அன்பை வெளிப்படுத்தினாராம். அப்போது ஆண்டவருடைய பிரதானமான ஒரு எண்ணம், அவரை விசுவாசிக்கிற எவனும் எந்த மனிதனும் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, விசுவாசிச்சுட்டானா அவன் கெட்டு போகக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். அப்படி அவன் கெட்டு போகக்கூடாது என்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அது தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி அவர் இரத்தம் சிந்தப்படணும், மரிக்கணும், மூன்றாம் நாள் உயிரோடு எழணும். இதெல்லாம் தெய்வ திட்டம். அப்போது நானும் நீங்களும் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக கர்த்தர் பிதாவாகிய தேவன் வைத்த மிகப்பெரிய ஒரு திட்டம் என்னன்னா, தன் குமாரனை அனுப்பி உங்களை என்னையும் நித்திய ஜீவனுக்கு, நிரந்தர வாழ்வுக்கு, நிலை வாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்போது அந்த நித்திய ஜீவன், நிரந்தரமான அந்த வாழ்வுக்கு நேராக வழி நடத்துனா ஆண்டவருடைய அன்பு நம்ம மேலே வெளிப்பட்டுச்சு. அந்த அன்பு என்ன செய்யும்னா, இந்த பூமியிலே வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நாளும் அவன் கெட்டு போகவே கூடாது என்று அதில் கர்த்தர் கருத்தாக இருக்கிறார். அப்போ அந்த நித்திய ஜீவனை அடைகிற அந்த நாள் வரைக்கும் ஆண்டவர் உங்களையும் என்னை விட்டு விலகுவதில்லை, அவர் கைவிடுவதில்லை, கெட்டு போக அவர் விடவே மாட்டார். நம்புங்க. பிசாசு ஆயிரம் சோதனைகள், ஆயிரம் பிரச்சனைகளை கொண்டு வரலாம். ஒருவேளை இன்னைக்கு கூட தோல்வியின் விளிம்பில் நீங்க இருக்கலாம், தோற்று போயிட்டேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை கூட இருக்கலாம். ஆனால் நான் சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு சொல்றேன், நீங்க கெட்டு போவது இல்லை. இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் ஒருவேளை பாவத்துக்கு கூட அடிமையா இருக்கலாம், அதுல நீங்க கர்த்தரை நீங்க விசுவாசிச்சு பாருங்க, அந்த குறிப்பிட்ட விஷயத்துல நீங்க கெட்டு போக மாட்டீங்க. ஒருவேளை வியாதி, ஒருவேளை சொல்ல முடியாத பிரச்சனைகள் எத்தனையோ இருக்குது மனிதனுக்கு. கர்த்தரை விசுவாசிச்ச நீங்க அந்த குறிப்பிட்ட விஷயத்துல கெட்டு போகவே மாட்டீங்க. ஏன் கெட்டு போக மாட்டீங்க? உங்களை கர்த்தர் நித்திய ஜீவனுக்கென்று, நிரந்தரமான வாழ்வுக்கென்று முன்குறித்திருக்கிறார். அப்ப அந்த நாள் வருகிற வரைக்கும், அந்த திட்டம் உங்கள் மேல நடக்கிற வரைக்கும் அவர் எப்படி கெட்டு போக விடுவார்? கெட்டு போக விட மாட்டார். நம்புங்க. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகளை வைத்து நீங்கள் ஒரு தவறான கணக்குக்கு நேராக போகாதீங்க. கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற திட்டம் நித்திய ஜீவன் வரைக்கான திட்டம்.
பாதியில் விட்டு போகிற திட்டமே அல்ல. அவர் வச்சுக்கவே இல்லை உங்களை குறித்து. அப்போ கர்த்தர் வைத்திருக்கிற அந்த நிலையான அந்த திட்டத்துக்கு நேராக நீங்கள் வருகிற வரைக்கும் கர்த்தர் உங்களை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். நீங்கள் கெட்டு போகவே மாட்டீர்கள். ஒன்னே ஒன்று நான் செய்யணும், என்னை இந்த பூமியிலே படைத்த என் தெய்வத்தை வாழ்நாளெல்லாம் அவரை நான் அன்பு கூர்வேன். அவர் மேலே நான் விசுவாசம் வைத்து, அவர் கொடுத்த வார்த்தையின் மேலே விசுவாசம் வைத்து வாழ்வேன் என்று அந்த விசுவாச வாழ்வுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். நீங்கள் எந்த பிரச்சனையிலையும் நீங்கள் தோற்று போக மாட்டீங்க, கெட்டு போக மாட்டீங்க. ஜெயம் உங்களுடையது. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, உம்முடைய ஒரே மகனான இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக அனுப்பி நித்திய ஜீவன் வரைக்கும் உம்முடைய அன்பை காட்டி நாங்கள் கெட்டு போகாத ஒரு நல்வாழ்வை கர்த்தாவே வாழ்வதற்கு கிருபை பாராட்டினீரே, நன்றியப்பா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே கெட்டு போகுவதற்காக அவங்கள முன்குறிக்கல. ஆமாம், கெட்டு போனவர்களையும் ரட்சிப்பதற்காகத்தான் அவங்கள முன்குறிச்சிருக்கிறீங்க. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலேயும் கர்த்தருடைய பலத்த பாதுகாப்பு, ஆறுதலும் தைரியம் சமாதானம் உண்டாவதாக. எழும்பி பிரகாசிப்பார்களா. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இந்த நாள் அவங்களுக்கு வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.